செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலராக பொறுப்பேற்ற 30 நாட்களில் விடுமுறையில் சென்று பணிமாறுதல் பெற்றிருக்கிறார் ஷேக் முகைதீன். இந்நிலையில் ஆளுங்கட்சிக்கு ஒத்து வராததால் அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என வருவாய்த்துறை சங்கத்தினர் புகார் தெரிவித்திருக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து பிரிந்து செங்கல்பட்டு மாவட்டம் தனி மாவட்டமாக கடந்த 2019 நவம்பர் மாதம் 29ஆம் தேதி தோற்றுவிக்கப்பட்டது. வருவாய் அலகில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், திருப்போரூர், மதுராந்தகம், செய்யூர் ஆகிய 8 வட்டங்களில் 3 வருவாய் கோட்டங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது காஞ்சிபுரம் மாவட்டம். முதல் மாவட்ட வருவாய் அலுவலராக பிரியா, அவரைத் தொடர்ந்து மேனுவல் ராஜ், சுபா நந்தினி ஆகியோர் பணியாற்றிய நிலையில் ஜனவரி மாதம் சுபா நந்தினி பணியிட மாற்றம் செய்யப்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலராக பணிபுரிந்த ஷேக் முகைதீன் காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய் அலுவலராக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் பிப்ரவரி 4ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலராக ஷேக் முகைதீன் பொறுப்பேற்றுக் கொண்டார். 25 நாட்கள் பணிபுரிந்த நிலையில் ஆளுங்கட்சியின் அழுத்தம் காரணமாக திடீரென நீண்ட நாள் விடுப்பில் சென்றார் என்று சொல்லப்படுகிறது. மாவட்ட வருவாய் அலுவலராக பொறுப்பேற்ற 30 நாட்களில் மார்ச் 4ஆம் தேதி தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய பொது மேலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அங்கு பணிபுரிந்த கணேஷ்குமார் செங்கல்பட்டு மாவட்ட வருவாய் அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பணியிட மாற்றம் குறித்து வருவாய்த்துறை வட்டாரத்தில் ஷேக் முகைதீன் நேர்மையானவர் என்றும் அவரை சட்டத்திற்கு புறம்பான கோப்புகளில் கையெழுத்து இட ஆளும் கட்சியினர் அழுத்தம் கொடுத்திருக்கலாம் எனவும் அதில் விருப்பமில்லாத அவர் பணியில் சேர்ந்த சுமார் 25 நாட்களிலேயே விடுப்பில் சென்று பணிமாறுதல் பெற்றுள்ளார் என்றும் பேசப்படுகிறது. மேலும் ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு நிலத்தில் பட்டா வழங்குவதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் நில உச்சவரம்பு சட்டத்தில் எடுக்கப்பட்ட நிலத்தை சில தனியாருக்கு பட்டா வழங்க நிர்பந்திக்கப்படுவதாகவும் இதன் காரணமாகவே ஷேக் முகைதீன் காஞ்சிபுரம் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்தில் இருந்து விடுப்பில் சென்றதாகவும் ஆளுங்கட்சிக்கு அவர் ஒத்து வராமல் சென்றதால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் வருவாய்த்துறை சங்கத்தினர் புகார் தெரிவிக்கின்றனர். பொறுப்பேற்ற 30 நாட்களில் பணிமாறுதல் பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் நேர்மையாக இருந்ததாலும் ஆளுங்கட்சியின் அழுத்தத்தாலும் பணிமாறுதல் பெற்றிருக்கலாம் என்றும் பொதுவாகவே சொல்லப்படுகிறது. வருவாய்த்துறை சங்கத்தினர் மத்தியிலும் புகாராக தெரிவிக்கப்பட்டு வருகிறது.